வணக்கம், ஜோதிடர் Umarani Salem. இன்றைய பதிவு குருவும் புதனும் இணைந்திருக்கும் அமைப்பு பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஏன்னா வியாபார திறமை அதிகரிக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டா இவங்க இருவருக்குமே உண்டு. இவங்க எப்படி இருந்தால் வியாபார திறமை அதிகரிக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ புதன் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பாருங்க, அவர் வந்து கல்விக்கு காரகராக வருவார். புதன் பகவான் பேச்சு திறமைக்கு வந்து பேசக்கூடிய வார்த்தைக்கு காரகராக வரக்கூடியவரே புதன் பகவான் ஆவார். சரிங்களா? புத்திசாலித்தனத்துல வந்து குரு ப அதாவது புதன் பகவானே காரகர் ஆவார். புத்தி கூர்மைக்கும் காரகரே புதன் பகவான் ஆவார். இந்த மாதிரி அமைப்பு கொண்டவரே புதன் பகவான் ஆவார். அடுத்தது குரு பகவான். குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மூளைக்கு காரகரே குரு பகவான் ஆவார். தனத்துக்கு காரகர் குரு பகவான் ஆவார். இவங்க இருவருமே இணைந்து இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த இணைவு இருக்குங்க. சரிங்களா? புதன் பகவானும் குரு பகவானும் இணைந்து இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறது ஒரு வியாபார திறமை வந்து அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பாகவே இந்த இணைவு இருக்குங்க. சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா புதன் பகவான் வியாபார கிரகம் கூட ஆவார் அப்படிங்கிறதுனால புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கு இல்லைங்களா? வியாபாரத்தில் எந்த அளவுக்கு புத்தி கூர்மையாக நம்ம வியாபாரம் செஞ்சானா தொழிலில் மேலே மேலே வளர்ச்சி அடைய முடியும் அப்படிங்கிறத ஒரு புத்திசாலித்தனம் இருந்தால் தாங்க அவங்களால அந்த தொழிலில் வளர்ச்சியும் அடைய முடியும், மேலே மேலே முன்னேற முடியும் இல்லைங்களா? அதனால் தனத்துக்கு காரகரான குரு பகவான், மூளைக்கும் காரகரான குரு பகவானோடும் புதன் பகவான் இணைந்திருக்கும் அமைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த இணைவு இருக்குங்க. சரிங்களா? அவங்க ஜாதகருக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் என்ன நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அந்த புதனும் குருவும் இணைந்திருக்கும் அமைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகம் இல்லைங்களா? அவங்களுக்கு பாருங்க, இங்க இரு இந்த புதன் பகவானும் குரு பகவானும் லக்னத்தில் இருக்கும் பட்சத்தில் இது திக்பலம் அடையக்கூடிய கிரகங்கள். குரு பகவானும் புதன் பகவானும் லக்னத்தில் இருக்கும் பட்சத்தில் இது திக்பலம் அடைவார். சரிங்களா? இவங்களோட இணைவு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இவங்களோட இணைவோட சனி பகவான் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம், பார்வையோ சாரத்திலையோ சேர்க்கையிலையோ ஏதாவது ஒரு விதத்துல வந்து சனி பகவானோட வந்து இந்த இந்த இருவருமே சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலே அவங்க பாருங்க தொழில் துறையில சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அதில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. ஏன்னா புதன் பகவான் வியாபார கிரகம், வணிகர் அவர் வந்து புதன் பகவான் ஆவார். இந்த மாதிரி வியாபாரம் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கு. புதனும் குருவும் இணைந்திருந்து இவங்களோட சனி பகவான் தொழிலுக்கு காரகரான சனி பகவான் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டாலே போதுங்க, வியாபாரத்தில் மிகப்பெரிய இடத்துக்கே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வியாபாரத்தில் புத்திசாலித்தனம், திறமையாக கையாளக்கூடிய தன்மை, எப்படி போட்டால் ஒரு ரூபா போட்டால் பத்து ரூபா எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப புத்திசாலித்தனமாக திறமையாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு தொழிலில் அந்த அளவுக்கு இருப்பாங்க அந்த ஜாதகர். ஏன்னா புத்தி கூர்மை அதிகமாக இருக்குது. எப்படி நாம் வந்து பேசினா எப்படி அந்த அவங்க மடங்குவாங்க, எப்படி அவங்க பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க அப்படிங்கலாம் பேசக்கூடிய ஆற்றலும் திறமையும் இந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரி அமைப்பில் சொந்த தொழிலெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய ஜாதக அமைப்பாகவே இருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்க, பத்தாம் இடம் மட்டும் நல்லா வலுத்து இருந்து எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருந்து பத்தாம் அதிபதியும் நல்லா இருந்து அவங்களுக்கு வந்து இந்த புதனும் குருவும் இணைந்து சனியோடு ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டு இவங்களுடைய திசை நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்திலாம் பாருங்க, சொந்த தொழில மிகப்பெரிய இடத்துக்கே போயிடுவாங்க. வளர்ச்சி மே மேலே மேலே இவங்களுக்கு ஆகிட்டே இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். அடுத்தது வந்து அந்த புதனும் குருவும் வந்து இணைந்து இரண்டாம் இடத்தோட ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம், வாக்குக்கு ஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு எடுத்துட்டா இரண்டாம் இடம், வாக்குக்கு காரகர் அப்படின்னு எடுத்துட்டா புதன் பகவான், அவரோட குரு பகவானும் இணைந்து இரண்டாம் இடத்தோட இரண்டாம் அதிபதியோட ஏதாவது ஒரு விதத்தை சம்பந்தம் இருக்கும் பட்சத்தில் பாருங்க, அவங்கெல்லாம் பேராசிரியராக இருப்பாங்க, சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஒருத்தருக்கு வந்து போதனம் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துல இவங்க இருப்பாங்க. நல்ல மதிப்பு மரியாதை, இவங்க பேச்சுக்கும் மதிப்பு மரியாதை இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. ஆசிரியராக இருக்கக்கூடிய ஆற்றல், கல்வி நிறுவனத்தை நடத்தக்கூடிய அமைப்பு, சின்ன பல் ஸ்கூல் கல்வி சின்னதாக இருந்தாலும் சரிங்க, அது கூட திறமையாக செய்வாங்க. அல்லது பெருசாக கல்லூரி மாதிரி வச்சு நடத்தினாலும் சரிங்க, இந்த மாதிரி காலேஜ் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி நடத்தக்கூடிய அமைப்பு வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு மேலே கிரகநிலைகள் பொறுத்தே அவங்க எந்த அளவுக்கு மேலே போவாங்க அப்படின்னு அந்த கிரகநிலை பொறுத்து தான் பலன் எடுக்க முடியும். இருந்தாலும் சரிங்க, சொல்லி கொடுக்குற இடத்துல ஒரு வாத்தியாராக இருக்காங்க அப்படின்னா இந்த இரண்டாம் இடத்தோட குருவும் புதனும் சம்மந்தப்பட்டாலே அவங்க சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துலயே இருப்பாங்க, சரிங்களா. அடுத்தது வந்து இவங்களோட பாருங்க, சனி பகவான் ஏதாவது ஒரு விதத்தில், அதாவது இரண்டாம் அதிபதியோட புதனும் குருவும் சம்மந்தப்பட்டு இருக்கு இருக்கும் பட்சத்தில் அவங்களோட சனி ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டுட்டானா அவங்க தாங்க வழக்கறிஞரா இருப்பாங்க. வக்கீல் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பேச்சாற்றல் அதிகமா இருக்கும். அவங்க கூட பேசக்கூடிய வார்த்தையிலேயே எந்த எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் பேசி அந்த எடுக்கக்கூடிய வழக்குல வந்து வெற்றி அடையக்கூடிய தன்மை அவங்களுக்கு பேச்சாற்றல் அதிகமா இருந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து வழக்கறிஞர், நல்ல வழக்கறிஞர் அப்படிங்கிற பேர் வாங்குற அளவு இந்த அமைப்பு இருக்குங்க. அது வந்து சனியும் சம்மந்தப்பட்டிருக்கணும், அப்பதான் அவங்க வழக்கறிஞர் ஆவாங்க, வக்கீல் அந்த மாதிரி ஆவாங்க, சரிங்களா. அடுத்தது வந்து இந்த அமைப்பு, இதெல்லாம் இந்த அமைப்பு வந்துடும், சரிங்களா. அடுத்தது வந்து புதனும் குருவும் இணைந்திருக்கும் பட்சத்தில் சூரியனோ செவ்வாயோ சம்மந்தப்பட்டுட்டால அவங்க வந்து பாருங்க அரசியலில் வந்து பெரிய திறமசாலியாக இருப்பாங்க. கையாள தன்மை அதிகமாக இருக்கும், பேசக்கூடிய வார்த்தை திறமசாலியாக இருப்பாங்க. பெரிய அதாவது அரசியலில் பெரிய ஆளாக இவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அதே போல் சூரியன் மட்டும் சம்மந்தப்பட்டு இருந்தால் பாருங்க அவங்களுக்கு வந்து நிர்வாக திறமை ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வந்து நிர்வாக திறமை கொண்டவர் அப்படிங்கிறதுனால பெரிய பெரிய கம்பெனிலெல்லாம் மேல் இடத்துல பதவி உயர்வுல இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி திறமசாலியாக இருக்காங்க அப்படின்னா புதன் பகவான் குரு பகவானும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் மேலே மேலே அவங்களுக்கு வந்து அமைப்பு வந்து நல்லபடியாகவே இருக்குங்க. ஏன்னா புதனுடைய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும், புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும், பேச்சு ஆற்றல் அதிகமாக இருக்கும். அவரோட மூளைக்காரகரான குரு பகவான் இணைந்துட்டா சொல்லவே வேண்டியதே இல்லைங்க. அந்த அளவுக்கு அவங்க திறமசாலியாக இருப்பாங்க, நல்ல புத்திசாலித்தனம் அதிகமாகவே அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பாருங்க, இப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பேச்சாற்றல் அப்படின்னு எடுத்துட்டா இரண்டாம் இடத்தோட சனி சம்மந்தப்பட்டுட்டோ இருந்தால் வக்கீலாக வந்துடுவாங்க. அல்லது குருவும் இரண்டாம் அதிபதியும் புதனும் மட்டும் சம்மந்தப்பட்ட கல்வித்துறையில் இருப்பாங்க. இந்த மாதிரி பேச்சாற்றல் அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து அந்த இவங்களோட இணைவு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டுட்டா கூட சரிங்க, அவங்க பிள்ளைகளுடைய அறிவு இருக்குது பார்த்தீங்களா, புத்திசாலித்தனம் திறமை எல்லாமே வந்து அந்த அவங்க பிள்ளைகளுக்கும் இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் வந்து புத்திரக்காரகர் அப்படிங்கிறதுனால இவரும் சம்மந்தப்படுறதுனால அந்த ஐந்தாம் அதிபதியோட சம்மந்தப்பட்டுட்டா இவங்களை அப்படியே அவங்க இவங்களுக்கு எந்த அளவுக்கு திறமை புத்திசாலித்தனம் இருக்க ஜாதகருக்கு அவங்க பிள்ளைகளுக்கும் அந்த அளவுக்கே இருக்குங்க. நல்ல புத்திசாலித்தனமாக பேசக்கூடிய பேச்சில் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பேசக்கூடிய வார்த்தையில் வந்து அந்த அளவுக்கு பேசுவாங்கங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பே இந்த குருவும் புதனும் இணைந்திருக்கும் அமைப்பு. சரி, இவங்க வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் குருவும் புதனும் வந்து இணைந்திருக்கும் அமைப்பு மிகுந்த யோக பலன் அதிகமாக கொடுக்கணும் அந்த ஜாதகருக்கு அப்படின்னா எந்தெந்த ராசியில் இவங்களோட இணைவு இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன் கொடுப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா புதனும் குருவும் இணைந்து மிதுனத்திலேயோ கடகத்திலேயோ அல்லது கன்னி ராசியிலேயோ அல்லது தனுசிலேயோ மீனத்திலேயோ இணைந்திருக்கும் அமைப்பு அப்படிங்கிறது மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கும். இப்போ மீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா புதன் பகவானுக்கு நீச்ச வீடாக வந்துடுது. இங்கே வந்து நீச்சம் பெற்ற புதனோட குரு இணைந்திருந்தால் இந்த புதன் பகவானுடைய தன்மையெல்லாம் பாதிக்குமா அப்படின்னா அது பாதிக்காதுங்க. ஏன்னா அவரோட அந்த வீட்டின் அதிபதியான குரு பகவான் இணைந்திருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த நீச்சத்துக்கு பங்கமாகி நீச்ச பங்க ராஜ யோக அமைப்புல அந்த புதன் பகவான் வருவதால இந்த பாதிப்பு எதுவுமே வராது. புதனுக்குண்டான காரகமும் அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காரோ அது எல்லாமே முழுமையா அவன் புதனுடைய திசையில அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த ராசியில் எல்லாம் குருவும் புதனும் இணைந்திருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம அந்த இரு கிரகமும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம இருந்தாலே போதுங்க. அவங்களுடைய திசா காலங்கள்ல மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுக்குங்க. சரிங்களா? இவர் புதன் பகவான் வியாபார கிரகம் அப்படிங்கிறதுனால புதனோட இணை, அதாவது புதன் பகவான் வந்து வியாபார கிரகம், அவரோட குரு பகவான் இணைந்திருப்பது அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தோட ஏதாவது பத்தாம் அதிபதியோட சம்பந்தம் மட்டும் இருந்து லாபாதிபதியும் ஏதாவது ஒரு விதத்தில் இவங்களோட பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருந்துட்டான்னு பாருங்க, அவங்கெல்லாம் சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா புதன் பகவான் வந்து வியாபார கிரகம் அப்படிங்கிறதுனால வியாபாரத்தில் அந்த அளவுக்கு அவங்க இருப்பாங்க. என்னுடைய அனுபவத்தில் வந்து இந்த மாதிரி வியாபாரம் செஞ்சு அவங்க பெரிய லாபத்தை சம்பாதிச்சவங்களெல்லாம் ஜாதகத்தில் என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய பார்த்துருக்கேங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், பத்தாம் இடத்தோட வந்து புதன் சம்பந்தப்பட்டு அடுத்தது லாபாதிபதியும் இந்த மாதிரி தனத்துக்கு காரகரான குரு பகவானும் ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தம் இருக்குங்க. சாரத்திலையோ பார்வையிலையோ சேர்க்கையிலையோ எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் அந்த பத்தாம் இடத்தோட சம்பந்தம் இருக்கும் பட்சத்திலே அவங்க அந்த அளவுக்கு அவங்க வந்து சம்பாதிச்சு அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பும் திறமசாலியாக இருக்கிறவங்கெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். சரிங்களா? இந்த குரு புதன் இணைவு அப்படிங்கிறது அந்த மாதிரி ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல பாருங்க, குருவும் புதனும் இணைந்திருக்கும் பட்சத்தில் இது ஏதாவது தோஷத்தை கொடுத்துடுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசனை இருக்கும். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா புதன் பகவானுக்கும் குரு பகவானுக்கும் நம் ஜோதிட முன்னோர்கள் உறவு நிலை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? நம் பாலப்பாடம் கற்று படி படிச்ச காலத்தில் நாம் இதை தெரிஞ்சிருப்போம். ஒவ்வொரு கிரகத்துக்கு உறவு நிலையை பற்றி நம்ம தெரிஞ்சிருப்போம். இவங்களுடைய கு உறவு நிலை என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா குரு பகவானுக்கு மகன் முறையாகவே புதன் பகவான் வருவார். புதனுக்கு பாருங்க, குரு மேல அவ்வளோ மதிப்பு மரியாதை அந்த அளவுக்கு இருக்கும் புதன் பகவானுக்கு. ஆனால் குரு பகவானுக்கு வந்து புதன் மேல பகை மட்டுமே செலுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் இணைந்திருந்தால் ஏதாவது பாதிப்பு பிரச்சனை கொடுத்துருமா அப்படிங்கிறத ஒரு எண்ண ஓட்டத்திலே இருப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைந்திருக்கும் அமைப்பு அப்படிங்கிறத மூளைக்கு காரகர் அப்படிங்கிறது குரு பகவான், புத்திசாலித்தனம், வாக்குக்கு காரகர், இதுக்கெல்லாம் புதன் பகவான். இவங்க ரெண்டு பேருமே இணைந்திருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகர் பேசக்கூடிய வார்த்தையில மதிப்பு, மரியாதை, ஆற்றல், புத்தி கூர்மை எல்லாமே அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் வேணால் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்கள ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்தாவே அது வந்து அந்த ஆய்வுலேயே உங்களுக்கே ஓரளவு தெளிவாயிடும், இந்த அளவுக்கு இருக்காங்களா அப்படின்னு. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்கள நான் நிறைய ஜாதகங்களில் பார்க்குறேன். டைம் கிடைக்கும்போது அந்த மாதிரி ஜாதகம் ஏதாவது வந்து நான் வேணால் போட்டு கூட காட்டுறேன். சரிங்களா? கட்டத்தில் போட்டு கூட இந்த கிரக நிலைகள் போட்டு கூட காட்டுறேன். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் நல்ல அமைப்பாகவே, நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இந்த கிரகங்கள் எந்த விதத்திலையுமே பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் இருந்தாலே போதுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இவருங்களை வந்து அந்த லக்கணத்துக்கு வந்து புதனோ குருவோ யோக கிரகங்களா யாராவது ஒருத்தர் வந்துட்டாலும் சரிங்க, அவங்களுடைய திசா காலங்களில் மிகுந்த யோக பலனே கொடுப்பாங்க. சரிங்களா? இவர் இவங்க இரண்டு பேருமே சுப கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த லக்னத்துக்கு திருகோணஸ்தானத்தில் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலனே கொடுப்பாங்க. ஒருவேளை கேந்திரத்தில் இருக்கும் பட்சத்தில் ஓரளவு நல்ல பலன்களே கொடுப்பாங்க, பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில். சரிங்களா? ஆனால் ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் இருக்கும் பட்சத்தில் அது என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னா அது கொஞ்சம் மத்தியமையான பலனே கொடுப்பார். அந்த வீட்டின் அதிபதி பொறுத்தே. அந்த வீட்டின் அதிபதியும் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்து இவங்களோட இணைவு இருக்கும் பட்சத்தில் அது கொஞ்சம் மத்தியமையான பலனே கொடுக்கும். சரிங்களா? இருந்தாலும் இவர்கள் ரெண்டு பேருமே சுப கிரகம் அப்படிங்கிறதுனால லக்ன திருகோணஸ்தானத்தில் இருக்கும் பட்சத்தில், அதாவது திருகோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள்ல இவங்களோட இணைவு இருக்கும் பட்சத்தில் இது மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இரண்டாம் இடத்தோடோ பத்தாம் இடத்தோடோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் சம்மந்தம் இருக்கும் பட்சத்தில் முழுமையான நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பே இவங்களுடைய இணைவு இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.